அவன் வீட்டு சோத்துக்கு லாட்டரி அடிக்கிறவனா இருந்தான்னா அவன் வீட்டுல போய் நம்ம ஒரு நாளைக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு உட்கார்ந்து வைங்க, இப்ப அவன்கிட்ட தங்குறது அவனை பாவியாக்குமா இல்லையா? அந்த ஒரு நாள் நம்மளை கவனிக்க முடியலன்னா அவன் அவன் செய்யற கடமையில அவன் தவறான். அவன் எப்படி கவனிப்பான்? அவன் பொண்டாட்டிக்கு உள்ளதை ஒதுக்கி, அவன் பிள்ளைகளுக்கு உள்ளதை ஒதுக்கி, அவனுக்கு உள்ளதை ஒதுக்கி உங்களுக்கு தருவான். இப்ப அந்த மாதிரி தர தவறிட்டான்னு சொன்னா அவன் பாவி ஆயிரானா இல்லையா? அப்ப நீங்க மூணு நாள் என்பது சாதாரணமா உள்ளது. கூடுதலா கவனிக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, நீங்க யார்கிட்ட போறீங்களோ விருந்துக்கு, அவன் கெப்பாசிட்டி என்ன. விருந்தாளி வந்துட்டாங்களேங்கிறதுக்காக வேண்டி கடனுக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி அவங்களுடைய பட்ஜெட்டுக்கு மேல செலவு பண்ணிவிட்டு இருபதாம் தேதியோட இருக்கிற காசெல்லாம் முடிச்சுவிட்டு கடைசி பத்து நாளை கஷ்டப்படுற அளவுக்கெல்லாம் அவங்க செய்யறாங்க. அந்த விருந்தாளி வந்துட்டாலே பிரியாணி, விருந்தாளி வந்துட்டாலே முட்டை, அது இதுன்னு அது ஸ்வீட்டு அது எல்லாம் இருக்குன்னு தான் விருந்தாளி நினைக்கிறாங்க. இஸ்லாம் வந்து அப்படி ஒரு விருந்தாளியை கொடுக்கணும்னு நமக்கு சொல்லவே இல்லை. விருந்தாளிக்கு வர்றது என்னன்னு கேட்டா நம்ம சாப்பாடு தான் கொடுக்கணும். விருந்தாளி கொடுக்கிற சாப்பாடு என்பது என்னவா இருக்கணும், நம்ம என்ன சாப்பிடுறோமோ, எது சிரமம் இல்லாம இருக்குமோ, எதை கொடுத்தாலும் நம்ம வந்து இந்த மாச கடைசியில யார்ட்டையும் கடன் வாங்காம இருப்போமோ, கஷ்டப்படாம இருப்போமோ, அதெல்லாம் கவனிச்சு தான் போடணும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த விருந்தாளி சில ஆட்கள் வந்துருவாங்க, இவங்களை விருந்துக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்தப்பா விருந்துக்கு அழைச்சிட்டு போறேன்னு அதை செஞ்சு விடாத, ரெண்டு பேர் சாப்பாடு இருக்கும்ல வீட்டுல, அது மூணு பேருக்கு போதும், அப்படி நடந்துக்கிறங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூணு பேர் வீட்டுல இருப்பீங்கல்ல, மூணு பேருக்கு சமைச்சிருக்கிறீங்கல்ல, ஒரு ஆளை சேர்த்துக்கு நாலு பேருக்கு அதே கொடுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி விருந்து கொடுக்க சொல்றாங்கன்னா, தாமுல் இஸ்னைனி காஃபி சலாசா, ரெண்டு பேரும் சாப்பிடுற சாப்பாடு வந்து மூணு பேருக்கு போதுமானது. ரெண்டு பேர் வயிறு புடைக்க சாப்பிடுற அளவுக்கு தயார் பண்ணி வச்சிருந்தால் வாழ்ற அளவுக்கு மூணு பேர் சாப்பிடலாம். ரெண்டு பேரும் இல்ல, இவ்வளவு முட்டுற அளவுக்கு நம்ம தயார் பண்ணி வச்சிருப்போம். வாழ்ற அளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிற வேண்டியானே, ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சாங்கன்னு சொன்னா என்ன வயிறு ஒரு ஆளுக்கு சாப்பாடா போயிரும்ல. ரெண்டு பேரும் முப்பத்தி மூணு சதவீதம் குறைச்சா போதும், மூணு பேரும் சமமா நினைச்சுக்கலாம், ஒரே மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்ப அறுபத்தாறு பேர் டூ தேர்ட் உனக்கு கிடைச்சதா இல்லையா? அந்த மாதிரி வந்து ரெண்டு பேர் சாப்பாடு மூணு பேருக்கு போதுங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தாமு சலாசத்தி காபில் அர்பா, மூணு பேருடைய சாப்பாடு நாலு பேருக்கு போதும். அப்ப விருந்து எப்படி ரசூலுல்லாஹ் கொடுக்க சொல்றாங்க? யாரோ சகா வெளி வெளியூர்ல இருந்து ஆளுக்கு வந்து விட்டால் அவங்கள விருந்துக்கு அழைத்து போக சொன்னால், இந்த விருந்தாளி தந்திருக்கிறேன் பயங்கரமா பிரியாணி எல்லாம் போட்டு கறி கிரி சிக்கன்லாம் வறுவல்லாம் போட்டு அப்படிலாம் ரசூலுல்லாஹ் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? எத்தனை பேருக்கு சாப்பாடு இருக்கு? அஞ்சு பேருக்கு சாப்பாடு இருக்கா? ஒரு ஒரு சேர்த்து ஆறு பேரா போய் சாப்பிடாத, இருக்கிறத சாப்பிடுறதுதான் விருந்து. என்ன நம்மள்ட்ட இருக்கிறதோ அதைத்தான் கொடுக்கணுமே தவிர அதுக்குன்னு அடிஷனலா கூடுதலாக ரிஸ்க் எடுக்கிறது என்பது நாளை கவலைப்படுவோம், கஷ்டப்படுறான். அந்த மாதிரிலாம் ஒரு விருந்தாளி வந்தா பரவாயில்லை, ஒரு மாசத்துல நாலு விருந்தாளி வந்து இறங்குனான்னு வைங்க, அந்த மாசம் என்ன ஆகும்? ஒரு சம்பளக்காரன், சொந்த முதலாளியா இருந்தா பிரச்சனை இல்லை, ஒரு சம்பளக்காரனுக்கு வந்து நாலு விருந்தாளி வந்துட்டாங்கன்னா ஒவ்வொரு விருந்தாளி வரும்போது கூடுதலா ஒரு முந்நூறு நானூறு ரூபாய் செலவாச்சுன்னு சொன்னா அவன் சம்பளமே ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. முடிஞ்சு வச்சா கதை வட்டிக்கு வாங்கிடுவானா, கடன் வாங்கிடுவானா, பிச்சை வாங்குவானா? இந்த நிலைக்கெல்லாம் தள்ளிடக்கூடாது, அதெல்லாம் கணக்கு பண்ணணும்.
அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த விருந்து கொடுக்கிறது என்பது பெரிய பெரிய விருந்து தான் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆட்டு இறைச்சி இருக்குல்ல, ஆட்டு இறைச்சியில நல்ல சூப்பரான இறைச்சி, அது குவாலிட்டியானது தொடக்கறி தான் வருங்க, தொடக்கறி தான் அதுல வசதியானது. ஆட்டு இறைச்சியில வந்து மற்ற இடத்து கறியை விட என்ன இருக்கு, இந்த தொடக்கறி இருக்குல்ல, அதனுடைய ருசியும் அது அது தனி டேஸ்ட் தான். அது அதான் அதுல வந்து வசதிங்கிறது நீங்க கண்டுபிடிச்சது இல்ல, உலகம் தோன்றிய காலத்துல இருந்து அதான் சிறந்தன்னு மனுஷன் விளங்கி வச்சிருக்கிறான். ரசூலுல்லாஹ் காலத்துல இது விளங்கின விஷயமாக இருந்தது. அந்த ஆட்டு இறைச்சி ஆட்டுடைய இதுலயே பார்ட்ஸ்லயே ரொம்ப தரம் குறைஞ்ச எதுன்னு கேட்டா, மட்டமானது, மதிப்பில்லாத என்னன்னு கேட்டா, ஆட் ஆட்டினுடைய கால் இருக்குல்ல, அந்த காலுடைய குழம்பு இருக்குல்ல, குழம்புடா தெரியும்ல, நடக்கிற பார்ட்ஸ் ஷூ மாதிரி இருக்கும்ல, அந்த அந்த ஆட்டுடைய ஷூ இருக்குல்ல, அதான் குழம்புங்கிறது. அந்த அதுதான் மட்டம். அது எதுக்கா மதிப்பு இருக்குமா? அதை சாப்பிடவா செய்வாங்க, சாப்பிடுவாங்க சில பேர். அது ரொம்ப அது தரம் குறைஞ்சது, அதுதான் ரொம்ப மட்டமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விருந்துங்கிற என்னை பொறுத்த வரைக்கும் விருந்து என்றால் நீங்கள் தொடக்கறி வச்சுக்கிட்டு கூப்பிடுறது எனக்கு ஒண்ணுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை தொடக்கறி சமைத்து வைத்துக் கொண்டு கூப்பிட்டாலும் அதையும் விருந்து என்று நான் கருதி கொள்வேன். அந்த ஆட்டினுடைய குழம்பு இருக்குதே, கால் குழம்பு, அதை தான் வச்சு சுட்டு வச்சுக்கிட்டு இதான் விருந்து என்று என்னை அழைத்தாலும் அதையும் நான் சமமா எடுத்துக்கிறேன். அப்படி நீங்களும் எடுத்துக்கிறீங்க, நானும் எடுத்துக்கிறேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி நீங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். லவ் துஐத்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து விருந்துக்கு அழைக்கப்பட்டால் இலா திராயின், தொடக்கறி சமைச்சு வச்சுக்கிறோம் என்று என்னைய விருந்துக்கு அழைச்சாலும், அவ் குராயின், அந்த கால் குழம்பு இருக்குத அதுக்கு அழைக்கப்பட்டாலும் ல அஜப்து, நான் அதை விருந்தாக கருதி அந்த விருந்தை ஏத்துக்கிறேன். விருந்துன்னு கூட்டு போய் ரெண்டு பிஸ்கட் வாங்கி வச்சுக்கணுங்க, விளையாடுறியா, இதான் விருந்தாடு கேட்பீங்களா இல்லையா? விருந்துன்னு கூட்டிட்டு போய் பழைய சொத்தை வச்சேன்னு வைங்க, ரசம் சோறு வச்சேன்னு வைங்க, ஏண்டா வீட்டுல நான் சாப்பிட்டு போல விருந்துன்னு கூட்டிட்டு வந்து இதான் கேட்பீங்களா இல்லையா? அப்படி கேட்கக்கூடாது. அதாவது அவனை கிண்டல் பண்ற மாதிரி அது அவனுடைய தகுதிக்கு தகுந்தவாறு தான் அவன் தருவானே தவிர நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி தருவான்னு எதிர்பார்க்க கூடாது. என்ன அவங்க வீட்டுல இருக்கிறதோ அதைத்தான் அவங்க தருவாங்க. அவங்களால நமக்கு தெரியாது. நம்ம வீடு பெருசா இருக்கு, பங்களா இருக்குன்னு சில நினைப்போம், உள்ளுக்குள்ள இவ்வளவு கஷ்டப்படுவாங்க, சிரமப்படுவாங்க. ஒரு மனிதன் வந்து அவனுடைய சிரமத்தை அவன் தான் நல்லா விளங்கணும், அடுத்த ஆளுக்கு விளங்காது. அப்ப என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை விருந்துக்கு அழைத்தாலும், எதுக்கு அழைக்கிறாங்க? தொடக்கறின்னு சொல்லி உங்களை விருந்து கூப்பிட்டாலும் சரி, அல்லது இந்த குழம்பு தான் இருக்குது அதான் சுட்டு வச்சிருக்கோம் அதுவும் சாப்பிட்டு போங்க, கருவாடு தான் இருக்குது அப்படின்னு உங்களை கூப்பிட்டாலும் அஜீபு, நீங்கள் வந்து அந்த விருந்தை ஏத்துக்கிறீங்க, அதுவும் விருந்து தான். அப்ப விருந்துங்கிறது நம்ம என்ன விளங்கிற கூடாது. விருந்தாளி உபசரிக்கிற விஷயத்துல கூட அதுக்கு ஒரு நாகரிகத்தை லிமிட்டையும் போடுறாங்க. விருந்து கொடுக்கிறவனுக்கு என்ன செய்யறாங்க, நீ போட்டு எக்ஸ்ட்ரா தேவையில்லாம சுமைய தலையில சுமந்துக்கிறாத, பின்னாடி நீ தான் கஷ்டம் வந்துட்டு போயிருவான், நீ தான் கஷ்டப்படுவ. நீ திங்கிற சாப்பாட்டையே நிறந்து சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா பட்ஜெட்டை பாதிக்காது. நீங்க சமைக்கிற சாப்பாட்டுல ஒரு அரைக்கப்படி அரிசியை கூட போட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னா நாளைக்கு பொருளாதார ரீதியான என்ன பாதிக்கும், பெருசா ஒண்ணும் பாதிக்காது. வாழ்க்கை வந்து ரொட்டீனா போய்கிட்டே இருக்கும். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது புகாரியில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டுலையும் ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டுலையும் இருக்கிறது. நான் விருந்துக்கு போயிருவேங்கிற விஷயம். நீங்க அழைச்சாலும் போங்க, அற்பமான பொருளை விருந்துக்கு அழைச்சாலும் நீங்க போங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸ்ல இருக்கிறது. இதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்ப விருந்து போறவர்கள் வந்து பெருசாவெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. அந்த வீட்டில் ஒருவராக நீங்க ஆகிக்கொள்ளணும். அந்த வீட்டுடைய மெம்பரா இருந்தால் உங்களுக்கு சிறப்பா ஏதாவது செய்வாங்களா? அதுக்கு பேர் தானே விருந்து. அந்த வீட்டுல உள்ள மெம்பருக்கு செய்யற மாதிரி உங்களையும் கருதி செய்ய, அப்பதான் உரிமை எடுத்துக்கிறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு விசேஷமா செஞ்சாங்கன்னாலே உங்களை அந்நியப்படுத்தினாங்கன்னு அர்த்தம். உங்களை குடும்பத்துல ஒரு ஆளா கருதலன்னு அர்த்தம். நம்ம எதை கண்ணியமா நினைக்கணும்? நமக்கு சாதாரண சாப்பாடு தந்தாங்கன்னா வீட்டுல ஒரு ஆளை நம்மளுக்கு நினைக்கிறாங்கன்னு எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு பயங்கரமான கவனிச்சு செஞ்சாங்கன்னா நம்மள என்ன செய்யறாங்க, வெளியாளு, இவன் நம்மளை சேர்ந்த ஆள் கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்றது அதுக்கு அர்த்தம். நம்ம வீட்டுல வீட்டுல உள்ள மாதிரி நடக்கிறது போதும்னு நம்மளும் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த விருந்துக்கு போற விஷயங்கள்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா கூடுதல் விஷயம் இது. போறோம், நமக்கு என்ன பிடிக்கணும் அவங்களுக்கு தெரியாது. உயர்ந்த சாப்பாடை கூட அவங்க வச்சிருப்பாங்க, நமக்கு பிடிக்காது. அவங்க பார்வையில் அது உயர்ந்ததா இருக்கும், விலை கூடினதா இருக்கும். நம்ம அதை சாப்பிட்டு பழவாதனால அது நமக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காத சாப்பாடு இருந்துச்சுன்னா என்ன செய்யக்கூடாதுன்னா குறை சொல்லிட்டு வந்துடக்கூடாது. விருந்துல என்ன, எந்த விருந்துக்கு போனாலும் சரி என்ன செய்யணும், குறையே சொல்லக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, மா ஆபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத், ஒரு உணவையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறையே சொல்ல மாட்டாங்க. இனிஸ்தகாஹு அக்லஹு, விரும்புனா சாப்பிடுவாங்க, விரும்பலன்னா அது அப்புறம் சாப்பிடுறோம் அப்புறம் சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்துடணும். இதெல்லாம் நமக்கு இதெல்லாம் எவன் சாப்பிடுவான்? எது அதெல்லாம் வச்ச உடனே விருந்தாளி உணவு வச்ச உடனே இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுறதா, இதெல்லாம் நாங்க சாப்பிட நாங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டோமே இப்படி அவ மண்டா அடிக்கிறது. நம்ம நம்ம வீட்டுல இருந்தா நம்ம வேற மாதிரி நாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னத்தை வச்சாலும் என்ன செய்யணும், விரும்புனா சாப்பிடு, விரும்பலைன்னா கொஞ்சம் வயிற்றுக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு போ. பொய்யெல்லாம் சொல்லலாம். இது மனிதனை புண்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பிடிக்காத ஒண்ணு இருந்தா கூட, மட்டமான ஒண்ணா இருந்தா கூட, உங்களுக்கு வேற மாதிரி சாப்பாடு வச்சுன்னா நீங்க வாழ்க்கையில சாப்பிட மாட்டீங்க, கொஞ்சம் வயிறு ஒரு மாதிரியா இருக்காது, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி சொல்லிட்டு என்ன செய்யணும், எது அதுல விருப்பமானதா இருக்கிறதோ அதை சாப்பிட்டுட்டு பேசாம வந்துடணுமே தவிர அதுல போயிட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற விளையாட்டு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விவகாரத்தை நமக்கு சொல்லி தர்றாங்க. புகாரியில ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐயாயிரம் மூவாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு ஐயாயிரத்தி நானூத்தி ஒன்பது இதெல்லாம் இருக்கிறத பார்க்கிறோம்.
அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த விருந்து வந்ததுனால விருந்தை ஒட்டி உள்ள நிறைய பண்பாடுகள்லாம் நமக்கு இருக்குது. விருந்துல என்ன செய்யறாங்கன்னா, சாப்பிட போனோம்னா ரொம்ப அநாகரிகமாக அந்த சாப்பாடு விஷயத்துல நடக்கிறாங்க. எப்படி நடக்கிறாங்க? அழைக்காமலே விருந்துக்கு போயிடுறாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு முதல்ல ஒரு மனிதன் வந்து சுயமரியாதை காப்பாற்றணும். அழைக்காம என்ன செய்யக்கூடாது, போகவே கூடாது. விருந்துனா கல்யாண வீடு போய் உள்ள நுழைஞ்சு சாப்பிட்டு வந்துருவோம் அப்படின்னு போகக்கூடிய ஆட்கள்லாம் இருக்குது. சில பேர் சுயமரியாதை ரோஷம் உள்ளவங்க இருக்கிறாங்க. ரோஷத்தை இழந்துட்டு என்ன செய்யறது, கல்யாண வீடு அந்த மாதிரி வீடுனா கண்டிப்பா சோறு கிடைக்கணுமாட்டு போயிருவோம் அப்படின்னு வருது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படி ஒண்ணு நடக்குது. ஒருத்தர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்யறாரு, ஒருத்தர் வந்து விருந்து தயார் பண்றாரு. விருந்து தயார் பண்ணி ரசூலுல்லாஹ்வுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும், ஒரு அஞ்சு பேரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அவர் கெப்பாசிட்டி அவ்வளவுதான். அவர் என்ன